Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தராகிய தேவன் உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவர் அழைத்த அழைப்புக்கேற்ப வாழும்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லப்படுகிற இறை வார்த்தை. இன்றைக்கு சபைக்கு வந்தாலும் கூட, இறை வார்த்தையை வாசித்தாலும் கூட, இறை வார்த்தைக்கு செவி கொடுத்து கேட்பதாய் இருந்தாலும் கூட, சில நேரங்களில் நான் தேவனால் அழைக்கப்பட்டவன் என்கிறதான அந்த உணர்வு காணப்படாதபடி நம்முடைய வாழ்க்கை இருப்பதை நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. கொலோசையர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தை. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள், அதாவது அலங்கரியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது சபையாருக்கு எழுதப்பட்ட நிருபம். சபையாருக்கு சில காரியங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நீங்கள் தேவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய அன்புக்குரிய மக்கள். அதை கூட சில நேரங்கள்ல மறந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, தானியேலை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறான், நீ ஆண்டவருடைய அன்புக்கு உரியவன். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், அவன் என் சிநேகிதன். பிரியமானவர்களே, நம்மை குறித்தும் ஆண்டவர் சாட்சி கொடுக்கும் விதத்துல நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் சில காரியங்களை நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்தெடுத்திருக்கிறார்.
இனி உலகம் காட்டுகிற படி அல்ல, வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். கடலில வலையை வீசி கரையிலிருந்து அதை இழுத்து வலைக்குள் அகப்பட்டு கிடக்கிற மீன்கள்ல நல்லவைகளை கூடையில சேர்த்துக் கொள்வார்களாம், வேண்டாதவைகளையோ வெளியில எறிந்து விடுவார்களாம். கோதுமைய சுளையில் வைத்து அதை புடைக்கும் போதுதான் கோதுமையா பதரா என்கிறதான உண்மை வெளிப்படும். அல்லது அதை கையாலே நசுக்கி பார்க்கும்போது அது பதரா அல்லது கோதுமையா என்று தெரிய வரும். பார்க்கும்போது கோதுமையாகத்தான் நம்முடைய கண்களுக்கு தெரியும். அதை புடைக்கும் போதுதான் அது கோதுமையா அல்லது பதரா என்பது தெரிய வரும். பிரியமானவர்களே, பொதுவாகவே நம்முடைய தேவன் பிரத்யேகமான கிருபைகளை நமக்கு கொடுத்துதான் அவருடைய வழிகளிலே நடப்பதற்கு நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம நம்முடைய சொந்த பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவ ஆவியினால ஒவ்வொரு நாளும் நாம் நடத்தப்படுகிறோம். ஆனா சில நேரங்கள்ல அந்த நட வழி நடத்துதலுக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறோம். பிலேயாம் என்று ஒரு மனுஷன் இருந்தான். அவனை ஜனங்கள் தீர்க்கதரிசியாய் பார்த்தார்கள். அவனிடத்துல சில நேரங்கள்ல ஆண்டவர் பேசியும் இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனிடத்துலதான் பாலாக் என்கிற ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக நீர் வர வேண்டும் என்று சொல்லி அவனை அழைத்தான். அந்த மனுஷனுக்கு அவன் அனுப்பின ஆட்களோடு கூட போவதற்கு மனசுண்டாயிருந்தது. காரணம், வீடு நிறைய செல்வங்களை கொடுப்பேன் என்று சொல்லி அவன் வாக்கு கொடுத்தான். பிரியமானவர்களே, வீடு நிறைய செல்வம் என்றால் யார்தான் வேண்டாம் என்று சொல்லுவார்கள்? அந்த ராத்திரியிலே ஆண்டவரிடத்துல விசாரித்து விட்டு நான் உங்களோடு கூட வருகிறேன் என்று சொல்லி ராத்திரியில ஆண்டவரிடத்துல விசாரிக்கிறான். ஆண்டவரும் அவரிடத்துல போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஆனா அவனுக்குள்ள போக வேண்டும் என்கிற மனசு இருந்தது. காரணம், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாலும் ஆண்டோட ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு இருந்தாலும் கூட உலக உலக தரமான வசதிகளும் உலகத்தரமான ஆசீர்வாதங்களும் கண்களை மறைக்கிறது. தேவனோடு சரியாய் ஆண்டவருடைய வழிகளை பின்பற்றி நடக்க கூடாத அளவுக்கு இந்த உலகம் மனுஷனை மயக்கி தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரத்துல மறுபடியும் ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொன்னார், போகிறதா இருந்தா போ, ஆனா நான் சொல்லுகிறதைத்தான் நீ செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னார். கடைசியில வழியில எவ்வளவு பிரச்சனைகளை அவன் சந்தித்தான் என்பதை குறித்து வேதத்துல நாம் வாசிக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைகளை அவன் சந்திப்பதற்கு காரணமே அவனை ஆண்டவர் வைத்த இடத்துல அவன் இருக்காததுதான் காரணம். இரண்டாவது, ஆண்டவருடைய விருப்பத்தின்படி செய்யாம தன்னுடைய விருப்பத்தின்படி ஆண்டவர் தன்னை நடத்த வேண்டும் என்று விரும்பினதுதான் அவனுடைய ஏகதேசம் பிரச்சனைக்கு காரணம். பிலேயாம் பாலாக் இடத்துல வந்தபோது பாலாக் எதிர்பார்க்கிறது போல பேசத்தான் பிலேயாம் விரும்பினான். ஆனால் ஆண்டவரோ அவனுடைய வாயில இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியான வார்த்தைகளை வைத்தார். அதனால அவன் நினைச்சது போல பேச முடியாததுனால அவனை அழைத்த பாலாக் ராஜா அவனை துரத்தி அடித்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலக மாயையும் உலக கவர்ச்சியும் உலகத்தின் மீதுள்ள அந்த பற்றும் நம்மளை ஒரு பக்கம் சுண்டி இழுத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பின் நிமித்தம் அவரை பின்பற்றித்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்துக்குள் இருப்பது போல இந்த நாட்களிலே நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், என்னுடைய நுகம் எளிது, அது உங்களை அழுத்தாது என்று சொல்லிதான் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவர் இப்படி சொன்னார், ஆண்டவரை முழு மனசோட அந்த அதாவது ஆண்டவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு முழு அர்ப்பணிப்போட ஆண்டவரை பின்பற்றுவதெல்லாம் கூடாத காரியம், கடினமான காரியம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒருவர் என்னிடத்துல சொன்னார், போதனை எல்லாம் கடினமாயிருக்கிறது. எவ்வளவு கடினமான போதனைகளை எப்படி நம்மளால தாங்கிக் கொள்ள முடியும்? கொஞ்சமெங்கிலும் நம்முடைய கண்களுக்கு இன்பமான காரியங்களை ரசிக்கிறதுல, இருதயம் விரும்புகிற சில காரியங்களை செய்வதில் என்ன தப்பு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது.
இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி இருக்க முடியுமா என்று கேட்டார்கள். நான் அவங்களிடத்துல சொன்னேன், லூக்கா இரண்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். எண்ப எண்பத்தி நான்கு வயது நிரம்பின ஒரு தாய், அவருடைய திருமணமாகி ஏழு வருடம் கணவரோடு வாழ்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு கணவர் மரித்து போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேல அவங்க விதவை கோலத்தில் இருந்திருக்கிறார்கள். அத்தனை காலமும் ஆண்டவருடைய ஆலயத்தை விட்டு அகலாதபடி இரவும் பகலும் ஆண்டவரை துதித்துக் கொண்டும் ஜெபித்துக் கொண்டும் விண்ணப்பம் செய்து கொண்டும் இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கறை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினால அவங்களுக்கு கிடைத்த பலன் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவை அவங்க சொந்த கண்களாலே கண்டார்கள். கையில அந்த குழந்தையை ஏந்தி கொண்டு தேவனை துதித்தார்கள். பல தீர்க்கதரிசிகளும் பல பெரிய பெரிய மனிதர்களும் காண வேண்டும் என்று ஆவல் கொண்டு காண முடியாமல் போன ஒரு காரியம் அன்னா என்கிற விதவை தாய்க்கு கிடைத்தது. கறை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினால இந்த உலகத்துல மட்டுமல்ல, மறு உலகத்திலும் இருபத்தி நாலு மணி நேரமும் தேவனை துதிக்கிற தேவ தூதர்கள் கூட்டத்தோடு கூட அவர்களும் இருந்து தேவனை துதிக்கிற பாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். நாம் கரைதிரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். உலகத்திலிருந்து உங்களையும் என்னையும் ஆண்டவர் வேறு பிரித்தெடுத்திருக்கிறார். இனி நீங்கள் உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நீங்கள் தேவனை சார்ந்தவர்கள். தேவனுக்கென்று பக்தி வைராக்கியத்தோடு வாழ வேண்டியவர்கள். உங்களுடைய குணநலன்களை பிரியமானவர்களே ஜனங்கள் கண்டு, இதுதான் மனுஷனுக்கு தேவையான குணநலன்கள், இது எங்க கிடைக்கும் என்று கேட்டு விசாரித்து நீங்கள் ஆராதிக்கிற தேவனை ஆராதிக்கிற சபையில வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு நம்ம பிரியமானவர்களே சில தியாகங்கள் செய்ய வேண்டும். அது தியாகம் என்று சொல்ல வேண்டியதே இல்லை, அது தியாகம் அல்ல, அது சின்ன காரியம், அற்ப காரியம். இந்த உலகத்துக்குரிய இச்சையான காரியங்களை விலகி வாழத்தான் ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதனால நீங்கள் அந்த வாழ்க்கை வாழ பிரயாசப்படுங்கள். நிச்சயமாகவே இவ்வுலகிலும் மறு உலகிலும் நமக்கென்று பிரத்யேகமான கிருபைகளை தந்து தேவன் நம்மை நடத்துவார், உயர்த்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற அத்தனை பேரையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். கரங்களை பிடித்து ஒரு ஏனோக்கை போல, ஒரு நோவாவை போல, ஆண்டவரே ஒரு பேதுருவை போல, அந்திரேயாவை போல, ஒரு தீத்துவை போல, ஒரு பிலமோனை போல தேவனுடைய வழிகளை முழு மனதோடு முழு இருதயத்தோடு பின்பற்றும்படியான கிருபை கொடுத்து நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக உங்களை முழு இருதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.